அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்குழு கூட்டம் சென்னையை அடுத்த வானகரத்தில் நேற்று நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு மௌன அஞ்சலி செலுத்திய பின்னர் தொடங்கிய கழக பொதுக்குழு கூட்டத்தில் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்பட்டிருக்கும் அம்மாவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அஇஅதிமுக பொதுக்குழு கூட்டம் சென்னையை அடுத்த வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி பேலஸ் மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. அஇஅதிமுக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் கழக பொருளாளரும் முதலமைச்சருமான திரு ஓ. பன்னீர்செல்வம், தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். பொதுக்குழு கூட்டத்தின் முதல் நிகழ்வாக மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பொதுக்குழுவில் அம்மா வழக்கமாக பங்கேற்கும் போது மேடையில் நடுநாயகமாக வீற்றிருப்பதை நினைவு கூறும் வகையில் பிரத்யேக நாற்காலியில் அம்மாவின் திருவுருவப்படம் அலங்கரித்து வைக்கப்பட்டு மேடைக்கு கொண்டு வரப்பட்டது. கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன், முதலமைச்சர் திரு ஓ. பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். அப்போது பொதுக்குழு கூட்டத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுக்குழு கூட்டம் தொடங்கியதும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்பட்டிருக்கும் அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் மாண்புமிகு முதலமைச்சருமான இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா மண்ணுலகை விட்டு பிரிந்து சென்றது குறித்த இரங்கல் தீர்மானத்தை கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன், கழக பொருளாளரும் முதலமைச்சருமான திரு ஓ. பன்னீர்செல்வம், அமைச்சர்கள் திரு திண்டுக்கல் சி. சீனிவாசன், திரு எடப்பாடி கே. பழனிசாமி, திரு எஸ்.பி. வேலுமணி ஆகியோர் முன்மொழிந்தனர். அனைவர் சார்பிலும் கழக தேர்தல் பிரிவு செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை துணை சபாநாயகருமான திரு பொள்ளாச்சி we. Jayaraman வாசித்தார். அனைத்து உறுப்பினர்களும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர்.
தன்னலம் சிறிதும் இல்லாத தாயாக, அறிவூட்டும் ஆசிரியராக, ஒழுக்கத்தை நிலைநிறுத்தும் மேதையாக, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வண்ணம் செய்வன அனைத்தையும் திறம்படச் செய்த அதிசய பிறவியாக வாழ்ந்து உலகெங்கும் வாழும் கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் கம்பீரமாக வீற்றிருக்கும் பொன்மகள், பூமித்தாய் பெற்றெடுத்த திருமகள், புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் பொது வாழ்வுக்கு வழங்கப்பட்ட அரும் கொடையாம் நம் அன்புக்குரிய மாண்புமிகு அம்மா அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை என்ற எண்ணமே நம் இதயங்களை கூரிய வாள் கொண்டு பிளக்கிறது. ஈடு செய்ய முடியாத இழப்பு.
இனி இவர் போல் யார் வருவார் என்று நொடிதோறும் எண்ணி எண்ணி கோடிக்கணக்கான கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் ஏங்கி தவித்து கண்ணீர் சிந்தும் நிலைக்கு நம்மையெல்லாம் இயற்கை இப்போது தள்ளி இருக்கிறது. மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. நம் கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் நம்மிடையே இல்லை என்னும் உண்மையை எத்தனை பெரிய இழப்பு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, தமிழக மக்களுக்கு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரையும் ஜாதி மத இன பாகுபாடுகளை கடந்து விருப்பு வெறுப்பு ஏதுமின்றி நேசித்து ஒவ்வொருவரின் தேவையை அறிந்து உதவிய கருணை கடலாம் நம் அம்மா அவர்களுக்கு இறைவன் ஆன்ம சாந்தியினையும் இந்திய இளைப்பாற்றியையும் இந்த தருண இந்த பொதுக்குழு கண்ணீர் மல்க பிரார்த்திக்கிறது.
இதனைத் தொடர்ந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான அம்மாவின் தவ வாழ்வு மண்ணுலகில் முடிந்தது என்ற துயரச் செய்தியை தாங்கிக் கொள்ள இயலாமல் பல்வேறு வகைகளில் உயிர் நீத்த 597 கழக உடன்பிறப்புகளுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.